Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு நம்மளுடைய டெஸ்ட் நம்பர் எயிட், அதாவது பகுதி எட்டு வந்திருக்கும். ஸோ ஓவராலாக டூ ஹண்ட்ரட் கொஷின்ஸ் பார்த்துருக்கோம், பொது அறிவு மற்றும் உளவியல். ஸோ உளவியல்ல இருந்தும் நல்ல ஒன் டுவெண்ட்டி கொஷின்ஸும் இதில் வந்து எயிட்டி கொஷின்ஸும் பார்த்துருக்கோம் psychology ரிலேட்டடாக. ஸோ நல்லா பண்ணுங்க கைஸ், ஏன்னா இதுக்கு மேலே நமக்கு ரொம்ப முக்கியம். ஸோ இந்த டூ ஹண்ட்ரட் கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். ஸோ நேற்று கேட்ட ஒரு வீடியோவில் வந்து ஒருத்தர் வந்து டவுட் கேட்டிருந்தார், இந்த மாதிரி வந்து டூ தௌசண்ட் நைன்டீனில் நெசசரின்னு ஒரு கொஷின் வச்சிருந்தாங்க சார், அதுக்கு ஆன்சர் எப்படி போடுறதுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் அதை நான் சால்வ் பண்ணி காமிச்சிருக்கேன். அதை நீங்கள் வந்து வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தெரியும். நெக்ஸ்ட் இன்னொரு கொஷனுக்கு வந்து ஒருத்தர் டவுட் சொல்லியிருந்தார், இந்த மாதிரி வந்து ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கப்பட்ட ஆர்பிஐனால் ஆரம்பிக்கப்பட்ட நோட்டு அச்சடிக்கும் இயந்திரம் வந்து இங்கே இருக்கும்னு சொல்லிட்டு, நாசிக்ல இருக்கும்னு சொல்லிட்டு. ஆனால் நாசிக்ல தான் இல்லைங்க, தேவாஸ் தான் கரெக்டான ஆன்சர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் வருடம் அங்கே தான் முதல் முதலில் ஆரம்பிக்கப்பட்டது. ஸோ இதை கூகுள் கூட பண்ணி பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? ஸோ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் கொஷின், தமிழகத்தின் அன்னி பெசன்ட் அம்மையார் என்று புகழப்பட்டவர். அன்னி பெசன்ட் தெரியும், இவர் வந்து ஒரு வெளிநாட்டு வாழ் வெளிநாடு வாழ் ஒருத்தர். ஸோ அவங்க வந்து அங்கே புகழப்பட்டார். அவர் செஞ்ச மாதிரி நல்லதெல்லாம் தமிழகத்தில் செய்த ஒருத்தர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூவாலூர் ராமாமிர்தம் அம்மாள். ஸோ மூவாலூர் ராமாமிர்தம் அம்மாள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய திட்டம் தான் இப்போ திருமண உதவித்தொகை திட்டம்னு கொடுத்துட்டு இருக்காங்க அவங்க பேர்ல தான். ஸோ அவங்க வந்து ரொம்ப முக்கியம். ஸோ இதை மறந்துடாதீங்க, ஓகேங்களா? ஸோ அடுத்தது பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் குறைந்த அடிகளை கொண்ட நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா பழமொழி நானூறு. ஸோ பழமொழி நானூறுல தான் குறைந்த அடிகள் கொண்ட ஒரு நூல் வந்து இருக்கும் பதினெண் கீழ்கணக்கு நூல்களோ. ஸோ அடுத்தது education is dash essential thing for life. So நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இங்கிலீஷ்ல இருந்து ஒரு கொஸ்டின் எடுத்திருக்கேன். ஸோ இந்த இடத்துல என்ன விதமான ஆர்டிகல் யூஸ் பண்ணணுன்றது தான் என் கேள்வி. ஸோ இங்க என்ன வந்திருக்குன்னு பாருங்க, E. So A E I O U இந்த மாதிரி சவுண்ட்ஸ்லாம் வருதுன்னா அதுக்கு முன்னாடி என்ன ஆர்டிகல் யூஸ் பண்ணணும்னு நாங்கள் சொல்லி கொடுத்துருக்கோம், ஆன், ஓகேங்களா? ஸோ ஆன் தான் யூஸ் பண்ணணும். ஸோ எசென்ஷியல் வந்திருக்கு, education is an essential thing for life, ஓகேங்களா? ஸோ ஆன் தான் வரணும், ஓகேங்களா? ஏஇஐஓயூன்ற சவுண்ட் வர்றதுக்கு முன்னாடி எதுதான் வரணும், ஆன் தான் வரணும். அடுத்தது இண்டிவிஜுவலா எதனா சொல்றதா இருந்தா தான் டேஷ் சொல்லணும், ஓகேங்களா? சரி, அடுத்தது ஃபோர்த் கொஸ்டின், கொஸ்டின் டேக், ஓகேங்களா? இது வந்து கொஸ்டின் டேக்ல இருந்து எடுத்திருக்கேன், ஓகேங்களா? கொஸ்டின் டேக், கொஸ்டின் டேக்னால என்னன்னு பாத்தீங்கன்னா ஆக்சிலரி வேர்பும் ஆக்சிலரி வேர்புக்கும் plus modal sorry plus pronoun, ஓகேங்களா? பிளஸ் ப்ரொனோன், இது ரெண்டுத்தையும் சேர்த்து சொல்றது தான் கொஸ்டின் டேக். ஸோ இங்க நமக்கு ஃபர்ஸ்ட் என்ன ப்ரோனோன் யூஸ் பண்ணிருக்காங்கன்னு பார்க்கலாம். அஸ், நாங்க, நம்ம அப்படின்னு சொல்லியிருக்காங்க, நம்மன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப நம்மனா அது வந்து கொஸ்டின் டேக்ல வரும்போது வீன்னு தான் வரணும். ஸோ you வர வேண்டிய இந்த ரெண்டு ஆப்ஷனும் வராது, ஓகேங்களா? Let us go for a picnic, நாம பிக்னிக் போலாமா, நாம போலாமா அப்படின்னா அதுக்கு கொஸ்டின் டேக் ஷல்வி, நம்மளா, நம்மளா அப்படின்னு தான் கேட்போம், ஓகேங்களா? இப்போ நம்ம ஒரு நாலு பேர் இருக்கோம், நம்ம பிக்னிக் போலாமா என்ன கேட்கலாம், நம்ம பிக்னிக் போலாம்னா நம்மளா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ வீன்றது தான் அஸ் ப்ரோனோனுடைய கொஸ்டின் டேக்கான வார்த்தையா அமையணும். ஸோ கூட என்ன வார்த்தை வரணும், ஷல்னு வரணும். ஸோ ஷல் we, ஓகேங்களா? ஸோ இதுக்கெல்லாம் ஒரு டாபிக்காவே எடுக்கிறோம், அப்போ நீங்க புரிஞ்சுப்பீங்க, ஓகேங்களா? அடுத்தது ஃபிஃப்த் கொஸ்டின், சமபக்க முக்கோணத்தின் சுழற்சி கோணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி டிகிரி, ஓகேங்களா? நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், ஒரு முக்கோணத்தின் மூணு கூடுதலும் என்ன வரணும், நூத்தி எண்பது டிகிரி வரணும். அடுத்தது ஒரு எலக்ட்ரான் தாங்கி செல்லும் மின்னூட்டத்தின் அளவு, அதாவது ஒன்றும் இல்லைங்க, எலக்ட்ரான்ல இருக்கக்கூடிய சார்ஜ் தான் கேட்டிருக்கான். ஸோ எலக்ட்ரான்ல இருக்கக்கூடிய சார்ஜ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான கொஷின். இன் டேர்ம்ஸ் ஆஃப் கூலும்ஸ்ல சொல்லணும். Very very important question. One point six zero சம்திங்ல வரும். So one point six into ten to power of minus nineteen coulomb. C இதுல என்ன குறிக்குது? கூலும் குறிக்குது. ஓகேங்களா? அப்ப மின்னூட்டத்தின் அலகும் கூலும், அதுவும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது மனித தோலில் எத்தனை அடுக்குகள் உள்ளன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ the answer is, சில கேள்வியில டூ சொல்லியிருக்காங்க, சில இதுல இது சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்மளுடைய ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா த்ரீ தாங்க. ஸோ என்னென்னலாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எபிடோமிஸ், எபிடோமிஸ், டெர்மிஸ், அதுக்கப்புறமா ஒரு ஃபேட். ஸோ இந்த மூன்று விதமான இது இருக்கு, வெளிப்புறத்தோல், உள்புறத்தோல், அதுக்கப்புறமா உள்ள ஒரு கொழுப்பினாலான ஒரு அடுக்கு. ஸோ மொத்தம் மூன்று அடுக்குகள் இருக்கு. கூகுள்லையும் அதுதான் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதையும் சர்ச் பண்ணி சொல்லியிருக்கேன். ஸோ அடுத்தது மனித மண்டையோட்டில் உள்ள எலும்புகளின் எண்ணிக்கை. இப்போதான் செவன்த் செவன் ஓ கிளாக் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ பார்க்கலாதவங்க போய் மறுபடியும் பார்த்துட்டு வாங்க. So seven o'clock eighth சயின்ஸுக்குடைய video போட்டிருந்தேன். அதில் சொல்லியிருந்தேன் மனித மண்டையோட்டில் உள்ள எலும்புகளின் எண்ணிக்கை கூட கொஷினாக கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அதில் சொல்லியே நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். ஸோ எவ்வளோ எலும்புகள் இருக்குன்னா இருபத்தி ரெண்டு எலும்புகள் இருக்கு. தாய்ப்பாலில் இருக்கும் புரதம் எது? ஓகேங்களா? ஸோ தாய்ப்பாலில் இருக்கும் புரதம், பால்னாலே ஆல்ரெடி என்ன அமிலம் இருக்கும்னு சொன்னேன், லாக்டோஜன். ஸோ ஓகேங்களா? அப்போ லாக்டோஃபெரின் தான், லாக்டோன்ற வந்தாலே அதெல்லாம் பாலில் வர்றது தான். ஸோ லாக்டோஃபெரின் தான் தாய்ப்பாலில் இருக்கக்கூடிய ஒரு விதமான புரோட்டீன். ஓகேங்களா? ஸோ டென்த் கொஷின், சண்டை ஹார்மோன், அதாவது ஃபைட் ஹார்மோன்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து என்னன்னா ஒருத்தருக்கு வந்து ஹைப்பர் டென்ஷன் ஆகும்போது, ஒருத்தருக்கு கோபம் வரும்போது சல்லுன்னு உடம்புல சூடேறி நரம்புலாம் முறுக்கி என்னங்க நாக்கு பூச்சிலாம் வெளியே தெரியுதுலாம் சொல்லுவீங்கல்ல. ஸோ அந்த மாதிரிலாம் தெரியும்ல. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு விதமான ஹார்மோன்கள் அதிக அளவில் சுரக்கிறதுனால தான் நமக்கு அந்த விதமான ஹைப்பர் டென்ஷன்லாம் வந்து அதிகமாக போகுது. அது என்ன விதமான ஹார்மோன்ஸ்னு பார்த்தீங்கன்னா அட்ரினலைன். ஓகேங்களா? இந்த இந்த ஹார்மோன் தான். ஸோ இது இதை இதே மாதிரி தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா நோர் அட்ரி அட்ரினலைன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ரெண்டு ஹார்மோன்ஸும் சுரக்கிறதுனால தான் நமக்கு என்ன ஆகுது, சண்டை ஹார்மோன்கள்னு சொல்லுவாங்க. So both A and B தான், அட்ரினலைன் அண்ட் நார் அட்ரினலைன். இனிமேல் இந்த ரெண்டு பேர் எது இருந்ததுனாலும் என்ன பண்ணுங்க, ஆன்சர்ல மார்க் பண்ணுங்க. ஓகேங்களா? அடுத்தது கிபி ஆயிரத்தி அறுநூத்தி பத்தாம் ஆண்டு டச்சுக்காரர்கள் எங்கு கோட்டை ஒன்றை நிறுவினார்? ஸோ டச்சுக்காரர்கள் எங்கு கோட்டை நிறுவினார்கள்னு பார்த்தீங்கன்னா புலிகாட். புலிகாட். ஓகேங்களா? புலிகாட் அப்படின்னா புலி மாதிரி தான் இப்போ பூனை இருக்கும். ஸோ டச்சு அச்சஸ் எல்லாம் அப்படியே இருக்குன்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க, புலிகாட். ஓகேங்களா? ஸோ அடுத்தது உலக தர அமைப்பு, உலக தர அமைப்பு வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன், அது எப்ப ஆரம்பிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நமக்கு சுதந்திரம் கிடைக்கும் பொழுதுதான் அது ஆரம்பிச்சது. ஸோ நமக்கு தரமா சுதந்திரம் கொடுத்துட்டு போன ஆங்கிலேயன். ஸோ அந்த ஆண்டே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ உலக தர அமைப்பு எப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டது, எந்த ஆண்டுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. நெக்ஸ்ட் பதிமூன்றாவது கொஸ்டின், குழந்தைகளின் உரிமைகளை பாதுகாக்கும் பொறுப்பான குழு சட்டம். நல்லா ஞாபகம் வச்சுங்க, குழந்தைகள் உரிமை சட்டம்னு ஒன்று இருக்கு. ஓகேங்களா? சில்ட்ரன்ஸ் ரைட்ஸ், சில்ட்ரன் ரைட்ஸ்னு ஒன்று இருக்கு. குழந்தைகள் உரிமை சட்டம் வந்து எப்போ ஆரம்பிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா Two thousand five. ஓகேங்களா? Two thousand five. So அதனால தான் அதையும் ஆப்ஷன்ல வச்சிருக்காங்க. போய் அங்கே விழுந்துடாதீங்க. குழந்தைகள் உரிமை சட்டம் தான் ரெண்டாயிரத்தி அஞ்சு. ஆனால் குழந்தைகள் உரிமை பாதுகாக்கும் சட்ட பொறுப்பான குழுனா எப்போ? ரெண்டாயிரத்தி ஒன்பது. ஓகேங்களா? குட். அடுத்து ஆளுநர் மாநிலத்தின் எந்த நிதியிலிருந்து சம்பளம் பெறுகிறார்? அதாவது ஒரு மாநிலத்துல நிறைய நிதி பிரிப்பாங்க, அதுல எதுல இருந்து ஆளுநர்னா கவர்னருங்க. ஸோ நம்ம கவர்னர் யாருன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், பன்வாரிலால் புரோஹித். ஸோ அவருக்கு எந்த நிதியிலிருந்து தொகுப்பு சம்பளத்தை தொகுத்து தருவாங்கன்னா தொகுப்பு நிதி. ஓகேங்களா? ஓகே. அடுத்தது அடுத்தது பிப்டீன்த் கொஸ்டின், பேரிடர் மேலாண்மை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது? பேரிடர் மேலாண்மை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐந்து. ஓகேங்களா? ஸோ ஃபிஃப்டீன் கொஸ்டின்ஸ் வந்து ஜென்ரல் நாலேஜ் முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்தது நம்ம பார்க்க போறது psychology. ஸோ இது ஒரு முக்கியமான கொஸ்டின். இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் சப்பையா தான் இருக்கும், கேட்பான். நான்கு பெட்டிகளின் எடை முப்பது கிராம், எழுபது கிலோ, அறுபது கிலோ, தொண்ணூறு கிலோ. அப்போ முப்பது கிலோ, எழுபது கிலோ, அறுபது கிலோ, தொண்ணூறு கிலோன்னு ஒவ்வொரு பெட்டி இருக்கு. அப்போ நாலு பாக்ஸ். ஓகேங்களா? எனில் பின்வருவனவற்றுள் எது அந்த பெட்டிகளின் கூடுதலில் சேராததாகும்? இப்ப இந்த நாலு பெட்டியினுடைய வெயிட்டையும் கூட்டுறேன், இல்ல மூணு பெட்டியினுடைய வெயிட்டை கூட்டுறேன், இல்ல ரெண்டு பெட்டியினுடைய வெயிட்டை கூட்டுறேன். இந்த மாதிரி கூட்டினா எது வந்து அதுல சேராத வெயிட்? இந்த வெயிட்ல இருந்து நீ எலிமினேட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் இந்த நாலு பெட்டியினுடைய வெயிட்டுமே கூட்டிக்கங்க. முப்பது பிளஸ் எழுபது பிளஸ் அறுபது பிளஸ் தொண்ணூறு. ஓகேங்களா? ஸோ எழுபது பிளஸ் முப்பது வந்து ஒரு நூறு, தொண்ணூறுனா நூத்தி தொண்ணூறு, நூத்தி தொண்ணூறு ஒரு அறுபது, இருநூத்தி ஐம்பது. அப்ப இருநூத்தி ஐம்பதுன்றது நாலு பெட்டியும் கூட்டினா வர ஒரு வெயிட் தானே. ஸோ அப்ப இருநூத்தி ஐம்பது ஆப்ஷன்ல இருக்கு, அது வர சான்ஸ் இல்லை. அப்ப நாலு பெட்டியும் கூட்டினா வந்துருச்சு. ஸோ இருநூறு வருங்களா? இருநூறு வருங்களா பாருங்க. எழுபது அறுபது எவ்வளோ? நூத்தி முப்பது, நூத்தி முப்பது தொண்ணூறு, இருநூறு வர சான்ஸ் இல்லை. இருநூத்தி இருபது வந்துரும்னு நினைக்கிறேன் I think. எழுபதையும் அறுபதையும் கூட்டினா நூத்தி முப்பது. ஸோ நூத்தி முப்பதையும் ஒரு தொண்ணூறையும் கூட்டினா என்ன வரும்? இருநூத்தி இருபது. அப்ப இருநூத்தி இருபது வயிட்டும் வந்துடும், அதுவும் சான்ஸ் இல்லை. நூத்தி தொண்ணூறு வந்துடும். எழுபது முப்பது நூ எழுபது முப்பது நூறு, அது ஒரு தொண்ணூறு கூட்டினா நூத்தி தொண்ணூறு. ஸோ அதுவும் வந்துடும். அப்ப ஆன்சர் எதுதான்? இருநூறு தான் அந்த பெட்டிகளின் கூடுதலில் சேராத ஒன்றாகும். ஓகேங்களா? அடுத்தது பதினேழாவது கணக்கு. ஒரு மனிதன் ஆறு கிலோமீட்டர் கிழக்கு நோக்கி நடக்கிறான். நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், பல முறை போட்டிருக்கேன். இது வடக்கு, இது கிழக்கு, இது மேற்கு, இது தெற்கு. ஒரு மனிதன் ஆறு கிலோமீட்டர் கிழக்கு நோக்கி நடக்கிறான். அப்ப கிழக்கு நோக்கி அந்த மனிதன் ஆறு கிலோமீட்டர் நடக்கிறான். பின் தெற்கு புறம் திரும்பி, இங்க இருந்து தெற்கு புறம் திரும்பி ஐந்து கிலோமீட்டர் நடக்கிறான். மீண்டும் கிழக்கு புறம் திரும்பி ஆறு கிலோமீட்டர் நடக்கிறான். பின் வடக்கு புறம், இதுதாங்க வடக்கு, இங்க போயிட்டு இருக்கவனுக்கு இதுதான் வடக்கு. வடக்கு புறம் திரும்பி எத்தனை கிலோமீட்டர்? பத்து கிலோமீட்டர் நடக்கிறான் எனில் ஆரம்ப புள்ளியிலிருந்து, இதுதான் ஆரம்பிச்ச புள்ளியிலிருந்து எவ்வளவு தொலைவில் உள்ளான்னு கேட்டிருக்கான். ஸோ இது பாருங்க, இப்ப பாருங்க, இது வந்து ஒரு செவ்வக செங்கோண முக்கோணம் மாதிரி அமையுது நமக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த டிஸ்டன்ஸ் தான் நம்ம கேட்கறான். அப்ப இந்த டிஸ்டன்ஸ் நமக்கு தெரியும், இந்த டிஸ்டன்ஸ் நமக்கு தெரியும். அப்ப இந்த டிஸ்டன்ஸ் என்ன நம்மள கேட்கறான். ஸோ இந்த டிஸ்டன்ஸ் என்னன்னா இது ஒரு ஆறு கிலோமீட்டர், இது ஒரு ஆறு கிலோமீட்டர், அப்ப மொத்தம் பன்னெண்டு கிலோமீட்டர். ஸோ ஆல்ரெடி செங்கோண முக்கோணம்க்கு நான் ஃபார்முலா சால்வ் பண்ணியிருக்கேன். ஸோ டுவெல் ஸ்கொயர் பிளஸ் இதோட டிஸ்டன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக பத்து கிலோமீட்டருங்க. அதில் இந்த அஞ்சு கிலோமீட்டர் கேன்சல் ஆயிடுது. அப்போ இது எவ்வளோவா இருக்கும்? அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும். அப்போ five square. So twelve square plus five square is equal to question mark square. இது நூற்றி நாற்பத்தி நாலு, இது இருபத்தஞ்சு, ரெண்டுத்தையும் கூட்டினா என்ன வருங்க?
நூற்றி அறுபத்தி ஒன்பது. நூற்றி அறுபத்தி ஒன்பது எதோட ஸ்கொயர் வேல்யூங்க? பதிமூணு. ஸோ ஆன்சர் பதிமூணு கிலோமீட்டர். ஸோ அடுத்த கேள்வி போயிடலாம். ஸோ வீடு, படுக்கை அறை, குளியலறை, வெண்படம். இதுக்கு ஒரு வெண்படம் தேர்ந்தெடுக்க சொல்றாங்க. ஸோ வீடு, படுக்கை அறை, குளியலறை. படுக்கை அறையும் சரி குளியலறையும் சரி எப்படி இருக்கும்? வீட்டுக்குள்ள தான் இருக்கும். சில பேர் சொல்லுவாங்க, ஏன் சார் குளியலறை வந்து உள்ள இருந்து அது படுக்கை அறைக்குள்ள இருந்து படுக்கை அறை வீட்டுக்குள்ள இருக்கக்கூடாது, இப்படி படம் போடக்கூடாதான்னு கேட்கலாம். ஸோ பொதுவாக பார்க்கணும் எல்லாருமே, ஓகேங்களா? இந்த மாதிரி அந்த அட்டாச் பாத்ரூம் உள்ள வீடுகள் சில வீடுகள் தான் இருக்கும். நிறைய பேர் வீட்டில் அந்த மாதிரி இருக்காது. ஸோ நிறைய பேர் வீட்டில் எப்படி இருக்கும்? படுக்கை அறையும் குளியல் அறையும் தனித்தனியா இருக்கும். அது எங்க தான் இருக்கும்? வீட்டுக்குள்ள தான் இருக்கும். ஸோ அப்போ சி படம் தான் அதற்கான படமாக இருக்கும் பொதுவா. சரி, அடுத்த கொஸ்டின் பாருங்க, நைன்டீன்த் கொஸ்டின். விடுபட்ட எழுத்தை கண்டுபிடி. இங்க பாருங்க, எல் ஜே ஹெச், அது என்னன்னு எழுதியிருக்கான்? கே கே ஐன்னு எழுதியிருக்கான். ஹெச்சுக்கு அடுத்த லெட்டர் I, ஜேக்கு அடுத்த லெட்டர் கே, ஆனா எல்லுக்கு முன்னாடி லெட்டர் கே. அப்ப இது வந்து ரிவர்ஸ்ல வந்திருக்கு, மற்றது ரெண்டும் அடுத்தடுத்த லெட்டர் வந்திருக்கு. அப்ப சிஐஏ கண்டுபிடிச்சிடலாம். ஏக்கு அடுத்த லெட்டர் பி, ஐக்கு அடுத்த லெட்டருங்க ஜே. அப்ப ஜேபின்னு எதனா ஆப்ஷன்ஸ் இருக்கா? ஒன்னே ஒன்று தான் இருக்கு, பிஜேபி. முடிஞ்சிடுச்சு, ஓகேங்களா? அடுத்தது இருபதாவது கொஸ்டின். ஒரு நம்பரை தொடர்ச்சியா எழுதியிருக்கான், விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க சொல்றான். ஃபர்ஸ்ட் நம்பர் பாருங்க, nine six seven eight two three four five. ரெண்டாவது நம்பர் ஆறு ஏழு எட்டு ரெண்டு மூணு நாலு அஞ்சு. ஓ, இந்த ஒன்பதுன்ற நம்பரை எடுத்துட்டு இருக்கான். அடுத்தது மூணாவது நம்பர் ஆறு ஏழு எட்டு ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அப்போ ஒரு நம்பர் முன்னாடி எடுத்திருக்கான், ஒரு நம்பர் பின்னாடி எடுத்திருக்கான். அடுத்தது ஏழு எட்டு ரெண்டு மூணு நாலு ஆறுன்ற முன்னாடி நம்பர் எடுத்துட்டு அடுத்தது பின்னாடி இருக்கிற நம்பர் தான் எடுக்கணும், ஏழு எட்டு ரெண்டு மூணு. ஸோ ஆன்சர் ஏழு எட்டு ரெண்டு மூணு, சி ஆப்ஷன். முடிஞ்சிருச்சு. Okay, twenty first question. Plus என்பது பெருக்கல் எனும். ஸோ ஓகே, இதெல்லாம் என்னன்னா மாத்திட்டணும். முதல்ல நம்ம ஈக்குவேஷன் எழுதலாம். எழுபத்தி ரெண்டு இன்ட்டு ஒன்பது மைனஸ் பதினாலு பிளஸ் ரெண்டு is equal to question மார்க்னு கொடுத்துருக்கான். ஸோ எழுபத்தி ரெண்டு பெருக்கலை என்னவா மாற்ற சொல்லியிருக்கான்? பெருக்கல் என்பது வகுத்தல். அப்போ எழுபத்தி ரெண்டு வகுத்தல் ஒன்பது மைனஸ் என்னவா மாத்திருக்கான்னா பிளஸ். நல்லா பாருங்க, மைனஸ் பிளஸ் பிளஸ் பதினாலு பிளஸ் என்னவா மாத்திருக்கான்? பெருக்கல், பெருக்கல் ரெண்டு. ஓகேங்களா? எழுபத்தி ரெண்டு ஒன்பதால் வகுத்தா என்ன கிடைக்கும்? எட்டு பிளஸ் பதினாலு இன்டூ ரெண்டு. அப்புறமா நம்ம என்ன பண்ணணும்? பெருக்கல் தான் பண்ணணும். ஸோ பதினாலு பெருக்குனா இருபத்தி ரெண்டு, இருபத்தெட்டு, பதினாலு ரெண்டு இருபத்தி எட்டு, இருபத்தெட்டு பிளஸ் எட்டு, இருபத்தெட்டு பிளஸ்ங்க இது. ஓகேங்களா? பிளஸ் எட்டு, இருபத்தெட்டோட எட்டை கூட்டினா என்னங்க? முப்பத்தி ஆறு. So answer is D. ஓகேங்களா? அடுத்தது டுவெண்ட்டி செகண்ட் கொஸ்டின். ஒரு பெண் ஒரு கடையில் இருநூத்தி ஐம்பது மீட்டர் கிழக்கு நோக்கி நடக்கிறார். ஓகே, ஒரு பெண் வந்து ஒரு கடைக்கு போறா, எத்தனை நோக்கி, எத்தனை கிலோமீட்டர் ஃபர்ஸ்ட் போறா, எத்தனை மீட்டர் போறா, சாரி கிலோமீட்டர்ல மீட்டர், இருநூத்தி ஐம்பது மீட்டர் கிழக்கு நோக்கி போறா. இதுதான் கிழக்குன்னு சொல்லியிருந்தேன். கிழக்கு நோக்கி நடந்து பின் வடக்கு புறம் திரும்பி நூறு மீட்டர். ஸோ இப்படி போறவன் என்ன பண்ணிருக்கா? வடக்கு பக்கமா திரும்பி நூறு மீட்டர் போறா. ஸோ நூறு மீட்டர் நடந்து பின் மேற்கு திரும்பி நூத்தி இருபது மீட்டர். ஸோ மேற்கு பக்கமா திரும்பி நூத்தி இருபது மீட்டர் நடந்திருக்கா.
பின் இடது பக்கம் திரும்பணும். அவளுக்கு இப்படி இப்படி இந்த பக்கம் நடந்த பொருளுக்கு கீழே தாங்க இடது பக்கம். ஸோ இடது பக்கம் திரும்பி நூறு மீட்டர் நடந்திருந்தா இந்த நூறு மீட்டரும் இந்த நூறு மீட்டரும் சமமாயிட்டு இருக்கும். ஓகேங்களா? ஈக்குவலா வந்து அப்போ ஆரம்பிச்ச இடத்த அந்த லைன்லேயே வந்து எங்கேயோ நின்று இருப்பா. ஸோ நூறு மீட்டர் நடந்தால் ஆரம்பித்த இடத்திலிருந்து எவ்வளவு தூரம் உள்ளார்? அப்போ இது டோட்டல் டிஸ்டன்ஸ் இருநூத்தி ஐம்பது மீட்டர். அதுல மேல இவன் நூத்தி இருபது மீட்டர் நடந்து முடிச்சிட்டா. அப்ப இருநூத்தி ஐம்பதுல நூத்தி இருபது போச்சுன்னா ஜீரோ, அஞ்சுல ரெண்டு போச்சுனாங்க மூணு, நூத்தி முப்பது மீட்டர் தொலைவில் இருப்பா. எந்த டைரக்ஷன்ல இருப்பா? ஆரம்பிச்ச இடத்துல இருந்து ஆரம்பிச்ச இடத்துல இருந்து எவ்வளவு டிஸ்டன்ஸ்ல இருக்கான்னா கிழக்கு, நூத்தி முப்பது மீட்டர் கிழக்கு திசையில் இருப்பார். ஓகேங்களா? அடுத்தது இதுவும் அதே மாதிரி ஒரு கொஸ்டின் தாங்க. Fifty plus three divided by one twenty five into five minus twenty five எழுதிடுறேன். சிம்பிள்ஸ்லாம் மாத்திக்கலாமா? ஸோ பிளஸ் ஃபர்ஸ்ட் பிளஸ் தான் என்னென்னு எழுதியிருக்கான்? பெருக்கல். அப்போ ஐம்பது இன்ட்டு மூன்று வகுத்தல என்னென்னு எழுதியிருக்கான்? வகுத்தல் என்பது minus, minus one twenty five. பெருக்கல் என்னென்னு எழுதியிருக்கான்? பெருக்கல்ல வகுத்தல்னு எழுதியிருக்கான். ஸோ வகுத்தல் அஞ்சு மைனஸை பிளஸ்ன்னு எழுதியிருக்கான். ஓகேங்களா? சரி, இது அஞ்சுங்க. இப்போ நூற்றி இருபத்தஞ்சு ஃபர்ஸ்ட் அஞ்சால அடிச்சிருங்க. நூற்றி இருபத்தஞ்சு அஞ்சால அடிச்சா நமக்கு என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி. ஓகே, நூற்றி இருபத்தஞ்சு அஞ்சால அடிச்சா நமக்கு இருபத்தஞ்சு கிடைக்குங்க. ஸோ ஐம்பதை மூணால பெருக்குன்னா நூற்றி ஐம்பது. நான் ரெண்டு ஆப்ரேஷனும் ஒன்றுத்துலேயே பண்ணிடுறேன். பிளஸ் இருபத்தஞ்சு. இப்போ இது ரெண்டுத்தையும் பிளஸ் சிம்பிள்ஸ் இருக்கு, இதுலையும் பிளஸ் இதுக்கும் பிளஸ். நூற்றி ஐம்பது இருபத்தஞ்சு ஆட் பண்ணா நூற்றி எழுபத்தஞ்சு. ஸோ நூற்றி எழுபத்தஞ்சுல இருபத்தஞ்சு போச்சுன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? நூற்றி ஐம்பது. So answer is one fifty. ஓகேங்களா? அடுத்தது ஆசிரியர்கள், பட்டதாரிகள், பெண்கள். இதற்கான வெண்படத்தை வரைய சொல்றான். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆசிரியர்கள்ல ஆண்களும் இருப்பார்கள், பெண்களும் இருப்பார்கள். ஆசிரியர்கள்ல பட்டதாரிகள்லயும் ஆண்களும் இருப்பார்கள், பெண்களும் இருப்பார்கள். பெண்கள்ல பெண்கள் மட்டும்தான் இருப்பாங்க, ஆண்கள் இருக்க மாட்டாங்க. இப்ப பாருங்க, மூணு வட்டம் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நான் மூணு வட்டம் போடுறேன். இப்ப கீழே இருக்கிற வட்டம் பெண்கள். ஓகேங்களா? அப்போ பெண்கள் சில பேர், இந்த சென்டரா இருக்கிறது எதை குறிக்குதுன்னா, பெண்கள் சில பேர் பெண்களாகவும் இருப்பார்கள், ஆசிரியர்களாகவும் இருப்பார்கள், பட்டதாரிகளாகவும் இருப்பார்கள். இங்க இருக்கிறது என்ன குறிக்குது? பெண்கள் சில பேர் பட்டதாரிகள். இங்க இருக்கிறது பெண்கள் சில பேர் ஆசிரியர்கள். இப்படியும் இருக்கும். ஓகேங்களா? ஆசிரியர்கள் சார் பட்டப்படிப்பு படிக்காத எப்படி ஆசிரியர் ஆகலாம்னு கேட்காதீங்க. பட்டப்படிப்பு படிக்கலனாலும் ஆசிரியர் ஆகலாம், சமையல் கலை ஆசிரியர் ஆகலாம், டான்ஸ் கிளாஸ் ஆசிரியர் ஆகலாம், எதனா ஒன்று ஆகலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்ல. அப்போ இங்க இருக்கவங்க எல்லாம் ஆண்கள் ஆசிரியர்களா இருந்திருப்பாங்க, இங்க இருக்கவங்க எல்லாம் ஆண் பட்டதாரிகளா இருந்திருப்பாங்க. அப்ப இந்த படம் தான் கரெக்டா இருந்திருக்கும். ஸோ டி தான் அதற்கான சரியான விளக்கப்படம். இருபத்தைந்தாவது கேள்வி, இதனுடைய முகடு மோட் கேட்டிருக்கான். மோட்னாலே நான் ஆல்ரெடி என்ன சொல்லியிருக்கேன், அதிகமா ரிப்பீட் ஆயிருக்க நம்பர் தான் மோடுன்னு சொல்லியிருக்கேன். இதுல அதிகமா என்ன நம்பர் ரிப்பீட் ஆயிருக்குன்னு பாருங்க. எனக்கு தெரிஞ்சு எட்டு தாங்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு முறை ரிப்பீட் ஆயிருக்கு. ஸோ எட்டு தான் இதனுடைய முகடு ஆகும். ஓகேங்களா? அடுத்தது நான் லாஸ்டா சொல்லியிருந்தேன், டூ தௌசண்ட் நைன்டீன்ல பிசி எக்ஸாம்ல கேட்ட இந்த நெசசரி என்ற வார்த்தையில் எத்தனை எத்தனை எழுத்துக்களோ உள்ளன, அதுவும் நெடுங்கணக்கில் உள்ள மாதிரி அதே வரிசையில் அதிக எழுத்துக்களை அதனிடையே இந்த வார்த்தையில் கொண்டிருக்கின்றன.
இதனுடைய கொஷினுடைய தமிழாக்கத்தை வந்து பிசி எக்ஸாம்ல கொஞ்சம் தவறா பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன், அவ்வளவுதான். ஆனா இதனுடைய விளக்கங்களை நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் என்ன இந்த கேள்வியினுடைய இதுன்னு பார்த்தீங்கன்னா, நெசசரின்ற வார்த்தையை எழுதிக்கோங்க. ஓகேங்களா? எழுதிட்டு அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, நெடும் கணக்கில்ன்றதை விட அது என்னன்னா இங்கிலீஷ் ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர். ஓகேங்களா? நம்ம ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல ஏபிசிடி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த மாதிரி இங்கிலீஷ் ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர். ஓகேங்களா? English alphabetical order. So இந்த நெசசரின்ற வார்த்தையில ஒரு எழுத்துக்கும் இன்னொரு எழுத்துக்கும் நடுவில் எத்தனை எழுத்துக்கள்லாம் இருந்துட்டு போட்டோம், அது எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனா இங்கிலீஷ் ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல இருக்கிற மாதிரியே எத்தனை ஜோடிகள் அதில் இருக்குன்னு கேட்டிருக்கான். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ ஏக்கும் சிக்கும் நடுவில் பின்ற ஒரு லெட்டர் தான் இங்கிலீஷ் ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல இருக்கும். நல்லா பாருங்க, பின்ற ஒரு லெட்டர் தான் இருக்கும். அப்போ இங்கேயும் இந்த லெட்டர்ல ஏ இருக்கு, சி இருக்கு. ஆனா ஏக்கும் பிக்கும் நடுவுல எந்த சாரி ஏக்கும் சிக்கும் நடுவுல என்ன லெட்டர்னா இருக்கட்டும், பி தான் இருக்கணும்ன்ற அவசியம் இல்லைங்க. எந்த லெட்டர்னா இருக்கட்டும், ஆனா ஒரே லெட்டர் இருந்தா எனக்கு அது ஒரு ஜோடி. ஏவும் சியும் என்னது? ஒரு ஜோடி. ஏன்னா ஒரிஜினல்ல ஏபி ஏக்கும் சிக்கும் நடுவுல எத்தனை லெட்டர் இருக்கு? ஒன்னு இருக்கு. அதே மாதிரி ஏக்கும் சிக்கும் நடுவுல இந்த லெட்டர்ஸ்லயும் ஒன்னு இருந்துச்சுன்னா கரெக்ட். ஆனா இங்க பாருங்க, ஏக்கும் சிக்கும் நடுவுல நமக்கு எத்தனை இருக்கு? மூணு லெட்டர் இருக்கு. அப்ப எனக்கு அது ஒரு ஜோடியா வர வாய்ப்பு இல்லை. ஸோ இப்போ நான் அடுத்தது என்ன பண்ணுவேன், செக் பண்ணுவேன். இது மாதிரி செக் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். அதனால தான் நான் என்ன பண்ண சொல்றேன், நம்பராக போட்டுக்க சொல்றேன். ஃபர்ஸ்ட் இதனுடைய நம்பர் எழுதிக்கோங்க. ஏபிசிடியில் என் பதினாலாவது லெட்டர், இ அஞ்சாவது லெட்டர், சி மூணாவது லெட்டர், அகைன் இ அஞ்சாவது லெட்டர், எஸ் பத்தொன்பதாவது லெட்டர், ஏ ஒன்னாவது லெட்டர், ஆர் பதினெட்டாவது லெட்டர், ஒய் இருபத்தி அஞ்சாவது லெட்டர். ஸோ இப்போ இதை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஒன்றுக்கு அடுத்து மூணு இங்கே பாருங்க இவ்வளோ தொலைவு வருது. ஆனால் நமக்கு நடுவில் ரெண்டுன்னு மட்டும் தான் இருக்கும். இங்கே பாருங்க மூணு நம்பர் இருக்கு. ஸோ அது வராது. இப்போ பதினாலுக்கு அடுத்து பாருங்க பத்தொன்பது, பதினாலு, இது பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, நாலு நம்பர் இருக்கா? அப்போ பதினாலுக்கும் பத்தொன்பதுக்கும் நடுவில் நாலு நம்பர் இருக்கணும். இந்த மாதிரி அது எதுவா வேணா இருக்கட்டும், அந்த நம்பர் தான் இருக்கணும்ன்ற அவசியம் இல்லை. எதுவா வேணா இருக்கட்டும், ஆனால் எத்தனை நம்பர் இருக்கணும்? நாலு நம்பர் இருக்கணும். அப்போ இந்த நெசசரின்ற வார்த்தையிலே இந்த எண்ணும் இந்த எஸ்ஸும் தான் எனக்கு அந்த மாதிரி அமைஞ்சிருக்கு ஏபிசிடியில் இருக்கிற மாதிரி. மற்ற எந்த லெட்டர்ஸுமே அமையல. அப்போ எனக்கு இருக்கிறது எத்தனை ஜோடி? ஒரு ஜோடி தான். வேற எந்த வார்த்தையை எண்ணி பாருங்க. இந்த பதினெட்டுக்கு பக்கத்திலே பத்தொன்பது வந்துருந்துச்சுன்னா அது எனக்கு ஜோடியா இருந்திருக்கும். ஆனால் நடுவில் என்ன நம்பர் இருக்கு? ஒன்னு இருக்கு. அதனால அது எனக்கு ஜோடியா நான் எடுத்துக்க முடியாது. ஸோ அதனால அது எனக்கு ஜோடி வராது. அப்போ ஆன்சர் நெசசரியில எனக்கு ஒரு ஜோடி தான் இருக்கு. ஸோ இந்த மாதிரி எக்ஸாம்பிள் கேள்வி சில அடுத்தடுத்த வீடியோஸ்ல பார்ப்போம். ஓகேங்களா? சரி, ஓகே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இது போல பல வீடியோஸை பார்க்கறதுக்கு. Thank you.